கர்த்தருடைய வார்த்தை. இயேசுவே, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். லூக்கா 23வது அதிகாரம் 34வது வசனம். இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசிய முதல் வார்த்தை. இந்த வார்த்தையில நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்றால், மன்னிக்கிற குணம் நமக்குள்ள காணப்பட வேண்டும் என்று. இயேசு கிறிஸ்து சிலுவையில தம்மை துன்பப்படுத்தினவங்கள், தம்மை வேதனைப்படுத்தினவங்கள், தம்மை அடித்து காயப்படுத்தினவர்கள், தம்மை கொல்லும்படியாக ஒப்பு கொடுத்தவர்களை பார்த்து தான் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். பரிந்து பேசுகிறார் பிதாவின் இடத்து. தானும் மன்னித்து பிதாவே இவர்களை மன்னியும் என்று ஒரு பரிந்து ஜெபம் பண்ணுகிறார். இப்படிப்பட்ட குணங்கள் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்குள்ளே காணப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்து பேசிய ஒரு வார்த்தையை சொல்லுகிறேன். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இதை தான் இயேசு கிறிஸ்து சிலுவையில் செய்தார். மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கு மன்னிப்பார். மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார். ஆகவே நீங்கள் மற்றவர்களை மன்னிங்கள், கர்த்தர் உங்கள் பாவங்களை மன்னிப்பார். ஆமென்.